விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் அருகே உள்ள ஆற்றில் மாணவிகள் இருவர் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் உயிரிழந்துள்ளார். மற்றொரு மாணவியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜசேகர் வழங்கிட கேட்கலாம். ராஜசேகர், வணக்கம். மற்றும் ஒரு மாணவி, அவர்களோட தேடுதல் எந்த அளவில் இருக்கிறது? எத்தனை பேர் இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க? விரிவான தகவல்கள் என்ன?
ஓ, நிச்சயமாக. அதாவது விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த சில தினங்களாக வந்து கடும் மழை பெய்து வந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி தண்ணீர் வந்து கலிங்கல் வழியாகவும் ஓடைகள் வழியாகவும் ஆற்றுக்கு சென்று வருகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் குளிக்க வந்து மீன் பிடிக்கவும் வந்து கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் வந்து தெரிவித்தது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஆபத்து உணவாக பல பகுதியில் வந்து பொதுமக்கள் மீன் பிடித்து ஆற்றில் குளித்து வருகின்றனர். இந்த நிலையில விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் அடுத்த கொஞ்சிமங்கலம் பகுதியை சேர்ந்த ஏழு மாணவிகள் வந்து புதுக்குப்பம் ஏரி கலிங்கலில் வந்து குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அதிகமாக நீர் வந்ததால வந்து அதே பகுதியை சேர்ந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி நர்மதா மற்றும் அனு ஆகிய இருவர் வந்து நீரில் வந்து அடித்து செல்லப்பட்டனர். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து அவங்க உடல் வந்து அடித்து செல்லப்பட்டது. ஆஹ் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கிருக்கும் பொதுமக்கள் வந்து நர்மதாவை மீட்டு வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு வந்து சிகிச்சை பலனின்றி நர்மதா வந்து தற்பொழுது உயிரிழந்தது. மேலும் அனுஸ்ரீயை வந்து தொடர்ந்து தேடும் பணியில வந்து தீயணைப்புத்துறை மற்றும் போலீசார் மற்றும் ஈடுபட்டு வந்திருக்காங்க.
நன்றி ராஜசேகர், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.